Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இன்றைய சத்தத்தை நம்மளுக்கு தொனிக்க இருக்க போகிறாங்க. அது மாத்திரமல்ல, ஏன்னா இப்ப தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா குட்டி குட்டி காரியங்கள் எல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. இதெல்லாம் நுணுக்கமான ஒரு காரியம்தான். ஹல்லேலூயா. அதனால கண்டிப்பா நீங்க தொடர்ச்சியா பார்க்க ஆரம்பிங்க. நிச்சயமா அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதா இருக்கும் சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, உமக்கு நன்றி டேடி. பரிசுத்த ஆவியானவரை உம்மை நன்றியோடு வரவேற்கிறோம், உம்மை துதிக்கிறேன். அப்பா, அந்த உபதேசத்தை நீங்க கொடுக்க போறீங்க, அதற்காக நன்றி. கேட்கிற எங்க யாவருடைய இருதயங்களும் திறக்கப்படுவதாக என்று கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். எல்லா கனமும் ஜீவனுள்ள தகப்பன் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறேன். அடியினதுல ஒன்றுல முற்றிலும் தாழ்த்தி தந்தருளுகிறேன். துதிகன மகிமை எல்லாம் அப்பா ஒருவருக்கு மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட வார்த்தை என்ன அப்படின்னா, மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். ஹல்லேலூயா. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம். கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நம்ம எல்லாருக்குமே இந்த வசனம் தெரியும். ஏன்னா இப்ப தொடர்ச்சி அவர் கொடுக்கிற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப சுலபமான காரியமா தான் இருக்கும். சுலபமான வார்த்தையா நம்முடைய பார்வைக்கு தோன்றும். ஆனா அந்த சுலபமான வார்த்தைக்குள்ளதான் இருக்குது அதுல இருக்கிற மீனிங் விலையேற பெற்றதா இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப அந்த மீனிங்கை நம்ம உய்த்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை தரங்கள் மாற்றப்படும். அதன்படி நடக்க ஆரம்பிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறோம். ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய் இருந்தாயானால் உன்னை நான் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன். அப்ப இந்த உண்மை எங்க இருக்கணும் அப்படின்னா, தேவனாகிய கர்த்தரிடத்துல உண்மையுள்ள பிள்ளைகளாய் நம்ம இருக்க வேண்டும். உலகத்துல உண்மையா இருக்கிறத பத்தி கர்த்தர் என்று அறிவிக்கல. யாருக்கு உண்மையா இருக்கணுமாமா? ஜீவனுள்ள தகப்பனுக்கு உண்மையா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு சொந்த கணவனுக்கு சொந்த மனைவிக்கு கூட இன்னைக்கு இந்த உலகத்துல என்ன இல்ல, உண்மையான தன்மைகள் இல்ல. இது நிமித்தம் இன்னைக்கு அநேக குடும்பங்கள் பாத்தீங்கன்னா பிரிவினைகள் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்யுங்க, உண்மையுள்ளவர்களா இருங்க. உலக பிரகாரமான சொல்லி கொடுக்கிறார் தேவனாகிய கர்த்தர். ஆவிக்குரிய வாழ்க்கையில உண்மை மிகவும் அவசியமான ஒன்று. தேவனாகிய கர்த்தருக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, கீழ்ப்படிதல் ஃபர்ஸ்ட் அவருக்கு பிடிக்கும். ரெண்டாவது உண்மையா இருக்கணும். மூணாவது விசுவாசத்துல உறுதி உள்ளவர்களா இருக்க வேண்டும். அதுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் அன்பு செலுத்தக்கூடியவர்களாய் மாற்றப்பட வேண்டும். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு கிடையாது, எல்லாமே ஒரே லெவல்ல இருக்கணும். ஹல்லேலூயா. இந்த இது எல்லாமே ஒன்னா இயங்குனா மட்டும்தான் தேவனாகிய கர்த்தரோடு நம்ம என்ன செய்ய முடியும், நடக்க முடியும். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தரோடு உறவாட முடியும், அவருடைய பாதையில பின்னாக நடக்க முடியும். ஹல்லேலூயா. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உண்மையுள்ள மகனா மகளா இருக்கிறீர்களா என்று என்ன செய்யுங்க, முதலாவது உங்களை உய்த்து ஆராய்ந்து பாருங்கள். நம்ம இன்னைக்கு அழகா தேவனாகிய கர்த்தரிடத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும் போது பாத்தீங்கன்னா நிறைய உடன்படிக்கை பண்ணிடுவோம்.
அது மாத்திரமல்ல, ஒரு பக்கம் ஏதாவது ஒரு காரியம், ஒரு வியாதியில இருந்திருப்பீங்க, இல்ல ஒரு பண தேவைகள் இருந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரியங்கள் இருந்திருக்கலாம். அந்தந்த காரியத்துல உடனே நம்ம தேவனாகிய கர்த்தரிடத்துல உடனே ஒரு சொல்லி ஒரு உடன்படிக்கை போடுவோம். எப்படி போடுவோம்? ஒரு பொருத்தனை போடுவோம். எப்படி போடுவோம் அப்படின்னா, நீங்க இதை செஞ்சீங்கன்னா நான் என் உயிருள்ள நாளளவும் உங்களுக்காக இந்த வேதத்தை வாசிப்பேன், உங்களுக்காக இவ்வளவு காணிக்கை செலுத்துவேன், இவ்வளவு இல்ல நான் தசமபாகம் கொடுப்பேன், ஆஹ் இல்ல உங்க சத்தியத்தை நான் போய் போதிப்பேன், இல்ல ஹாஸ்பிட்டல் ஊழியத்தை நான் செய்வேன். இப்படி பலவிதமான காரியங்களை உடன்படிக்கை பண்ணி கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனா இதுவரைக்கும் நம்ம அதுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமா? கர்த்தர் சொல்லுகிறார், ஆராய்ந்து பாருங்க என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம கீழ்ப்படிஞ்சா மட்டும்தான் உண்மையுள்ளவர்களாய் மாற்றப்பட முடியும், தேவனிடத்துல அன்பு செலுத்துகிறவர்களாய் மாற்றப்பட முடியும், விசுவாசத்துல உறுதி உள்ள பிள்ளைகளாய் வளர முடியும். ஹல்லேலூயா. அநேக ஏவுகணைகள் நம்மளுக்கு விரோதமாக நிற்கலாம். தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக அநேக அம்புகள் உருவாக்கப்படலாம், நாலா பக்கமே அம்புகள் உருவாக்கப்படலாம். ஆனா நீ தேவனாகிய கர்த்தருக்கு உண்மையுள்ள பிள்ளையாய், உண்மையுள்ள மகனாய், உண்மையுள்ள ஊழியனாய் நீங்கள் இருக்கும் பட்சத்துல எத்தனை அம்புகள் வந்தாலும் சரி, எத்தனை பேர் உனக்கு விரோதமாக பேசினாலும் சரி, எத்தனை உறவுகள் உங்களை உதறி தள்ளினாலும் சரி, ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் அத்தனை அம்புல இருந்து உங்களை கரம் தூக்கி தாங்குகிற தகப்பனாய் இருக்கிறார், மறைத்து கொள்ளுகிற தகப்பனாய் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தரோடு நீங்க என்ன செய்யுங்க? உண்மையுள்ள பிள்ளைகளாய் வளர ஆரம்பிங்க. நீங்க பெற்றோர்களாகிய நீங்க உண்மையுள்ள பிள்ளைகளாய் தேவனாகிய கர்த்தருக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாய் வளர்ந்தா மட்டும்தான் அதை பார்த்து உங்க பிள்ளைங்க வளருவாங்க. ஹல்லேலூயா. அதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சாட்சி கொடுப்பாங்க. ஹல்லேலூயா. ரெண்டாவது கர்த்தர் சொல்லுகிறார், எப்பொழுதுமே உங்களுக்குள்ள ஒரு ஒரு மனதின் ஆவியை கேளுங்க என்று சொல்லுகிறேன். உங்களுக்குள்ள ஒரு மனதின் ஆவி எனக்கு ஊற்றுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. நம்முடைய ஆவி அங்கே இங்கும் அலை பாய்ந்துச்சு அப்படின்னா நிச்சயமா எதுலயுமே நம்ம நிலையாக இருக்க முடியாது. ஹல்லேலூயா. நிலையற்றவனாய் மாற்றப்பட்டு விடுவோம். நம்ம நிலையுள்ளவர்களாய் இருக்கணும் அப்படின்னா தேவனாகிய கர்த்தருடைய கரம் நம்ம கூட தாங்கி இருக்கணும். வேதத்துல நல்ல ஒரு உவமை சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க. யோசேப்புடைய ஸ்டோரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தன் தகப்பனுக்கு மிகவும் உண்மையா இருந்தார். ஹல்லேலூயா. இதனால சகோதரர்களுக்கு என்ன செய்ய என்ன மூண்டுச்சு? எரிச்சல் வந்தது. ஹல்லேலூயா. போத்திபாருடைய வீட்டுல உண்மையுள்ள மனிதனாய் இருந்தார். ஹல்லேலூயா. சிறைச்சாலையில தேவனாகிய கர்த்தருடைய கரம் கூடவே இருந்துச்சு. ஹல்லேலூயா. அப்புறம் பாத்தீங்கன்னா பார்வோனிடத்துல பார்க்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அங்கே உண்மையுள்ள மனிதன். ஆனா கர்த்தர் யோசேப்புக்கு கொடுத்த கிருபை என்ன அப்படின்னா ஒரு ராஜாவாக, ஒரு கவர்னராக அங்க மாற்றினார். ஹல்லேலூயா. அந்த யோசேப்புக்கு எல்லா பக்கமே நிற்கும் போது பாடுகள் வரதான் செஞ்சுச்சு, இச்சைகள் இழுக்கதான் செஞ்சுச்சு. ஆனாலும் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து உண்மையுள்ள மனிதராக இருந்தது நிமித்தம் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவரோடு கூட இருந்துச்சு. ஒரு கவர்னராக, ஒரு அதிகாரியாக தேவனாகிய கர்த்தர் மாற்ற ஆரம்பித்தார்.
ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, எந்தெந்த இடத்துல அந்த யோசேப்பு காலை மிதிச்சாரோ அந்த யோசேப்புக்கு மாத்திரம் அல்ல, அதை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கும் என்ன ஆசீர்வாதத்தை உண்டாக்கிச்சு. அதே போலதான் நீங்க தேவனாகிய கர்த்தருக்கு உண்மையுள்ள பிள்ளைகளா இருந்தீங்க அப்படின்னா அப்ப உங்-, உங்களுடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களும் தேவனுடைய நாமத்தை கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. அப்பமா கிறிஸ்தவ டாடி, நம்ம தேவனாகிய கர்த்தரிடத்துல ஒரு பொருத்தனை பண்ணிருப்போம், அதுல நம்ம இடத்துல உண்மை இல்ல. ஹல்லேலூயா. வார்த்தையில உண்மை இல்ல. ஆனா நம்ம என்ன செய்வோம், போலாம் கதவை பூட்டி கண்ணீர் வடிச்சு பயங்கரமா போராடி ஜெபிப்போம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் சொன்ன காரியத்தை செய்வாராங்கிறத மட்டும் ஆராய்ந்து பாருங்க. நிச்சயமா செய்ய மாட்டார். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தை கொண்டு கட்டளை கொடுக்கிறேன். உங்களுடைய பார்வைக்கு தெரியும் நீங்க ஜெபிக்கிறதுனால இது நடக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஹல்லேலூயா. அதுவும் உங்க வாழ்க்கையில முழுமை அடையாது. ஏன்னா நம்ம கிட்ட என்ன இருக்கு? குறைகள் உண்டு, பொய் சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமில்லாத உண்மை இல்லாத தன்மைக்குள்ள நம்ம வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதே வழியில தான் உங்க பிள்ளைங்க நடப்பாங்க. அது மாத்திரமல்ல, அப்பமா அந்த பொய்யான காரியத்தை மற்றவங்களுக்கு நம்ம பரப்புறோம் பாருங்க, அது மிகவும் கேடான ஒரு காரியம். ஹல்லேலூயா. தயவு செய்து உங்க நாவை காத்துக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருக்கு உண்மையுள்ள பிள்ளைகளா இருந்து பாருங்க. ஒண்ணு, ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளர விரும்புனீங்கன்னா இது எல்லாத்துலயும் நீங்க கீழ்ப்படுதல் உங்களுடைய வாழ்க்கையில வேணும். இல்ல என்னால ஒரு பாட்டு சரியா இருக்க முடியும், ஒரு பாட்டு என்னால சரியா இருக்க முடியாது, அதாவது அப்படின்னா கொஞ்ச நேரம் நான் அவருக்காக வாழ முடியும், கொஞ்ச நேரம் நான் உலகத்துக்காக தான் வாழ முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா உலகத்தோட இருந்துருங்க. ஒண்ணு, அப்பா அம்மாக்கு நீங்க எழுப்பப்பட விரும்புனீங்கன்னா முழுசா தேவனாகிய கர்த்தரை நோக்கி சார்ந்து வந்துருங்க. இல்ல உலகத்துக்குள்ள பாதி தேவனாகிய கர்த்தருக்குள்ள பாதி நீங்க நினைச்சீங்கன்னா உலகத்துக்குள்ளே கால் ஊன்றுகிறவர்களா இருங்க. என்னைக்கு அந்த உலகத்தை உதறி போட்டுட்டு எனக்கு எங்க அப்பா தான் வேணும், நான் ராஜ்யத்துக்குள்ளதான் பிரவேசிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அன்னைக்கு கர்த்தர் உங்க இருதயத்தை திறந்தாருன்னா நீங்க என்ன செய்யுங்க, முழு மனதோடு எல்லாத்தையும் விட்டுட்டு தேவனாகிய கர்த்தரை பற்றி கொள்ளுங்க. நம்ம வந்து நான் கிறிஸ்தவ கோயிலுக்கு தான் போறேன், நான் கிறிஸ்தவளா மாறிட்டேன், நான் ரட்சிப்புக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அடுத்த இடத்துல வேறொரு பக்கம் உங்க கால் இருக்கும். ஆனா இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தர் நீ இப்படி இருக்கும் போது நான் உனக்கு இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி வாக்கு பண்ணிருப்பாங்க. ஆனா நீங்க உங்களுடைய மாறுதலின் நிமித்தம், உங்களுடைய எண்ணத்தின் நிமித்தம், உங்களுடைய அப்பா அம்மாக்கு தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்புகளின் நிமித்தம் கர்த்தர் சொன்ன வார்த்தை அங்க நடைபெற்றிருக்காது. ஆனா என்ன சொல்லிருவோம், நான் ஆண்டவரை தானே தேடுறேன், நான் சர்ச்சுக்கு தானே போறேன், ஏன் எனக்கு நடக்கல?
உன்னிடத்துல குறைகள் உண்டே மகனே மகளே, கர்த்தர் சொல்லுகிறார். அதை நீங்க களைந்து போடும் பட்சத்துலதான் தேவனாகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில நன்மையினால் நிரப்ப ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. நீங்க பொருத்தனை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உண்மையுள்ள பிள்ளைகளா இருங்க. ஏன்னா நம்ம அவருக்கு உண்மையுள்ள பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம போகிற இடமும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். ஹல்லேலூயா. நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், நீங்க அப்ப ரட்சிப்புக்குள்ள வளர்ந்துட்டீங்கன்னா உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்பட்டு விடுவார்கள். ஹல்லேலூயா. உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு பாடுக்குள்ள இருந்தா கூட போய் அந்த வீட்டுல போய் ஜஸ்ட் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுனீங்கன்னா கூட அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும். உண்மையாவே சொல்றேன் தேவனுடைய நாமத்தை கொண்டு. ஏன்னா தேவன் யார் உன்னோட இருக்கிறா? உயிருள்ள ஜீவனுள்ள தகப்பன் உங்களோட கூட இருக்கிறார். உங்களோடும் என்னோட ஜீவனுள்ள தகப்பன் இருக்கும் போது அவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளை நம்ம நடக்கும் பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா தேவனாகிய கர்த்தர் அந்த அந்த எல்லைகளுக்குள்ள அவர் என்ன செய்யணுமோ அந்த காரியங்களை செய்கிற தகப்பனா இருக்கிறாங்க. கள்ள தராசு தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பான அருவருப்பை குறிக்கும். நீங்க வியாபார ஸ்தலத்துல இருக்கலாம், நீங்க அதுல உண்மையுள்ளவர்களா இருக்கிறீங்களா? ஆராய்ந்து பாருங்க. அநேக பிசினஸ் பண்ணலாம், அதுல உண்மையுள்ளவர்களா இருக்கிறீங்க. சிலர் சொல்லுவீங்க, பிசினஸ் இவ்ளோ பண்றேன், இவ்ளோ செலவு போடுறேன், இவ்ளோ பணத்தை நான் இன்வெஸ்ட் பண்றேன், ஆனா எனக்கு அதுல லாபம் இல்ல. நீங்க எங்கேயோ இடிக்குது அப்படின்னா, லாபம் வரல அப்படின்னா உங்ககிட்ட நிச்சயமா ஏதோ ஒரு காரியம் இருக்கும். நீங்க சரியாய் செயல்பட்டிருக்கீங்களான்னு சொல்லி நிச்சயமா உங்களை ஆராய்ந்து பார்க்கணும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, கணவன் மனைவிக்கு இடையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துக்குள்ள நடக்கிறது கள்ள உறவுகள். வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி, வெளியில ஒரு மாதிரி. ஹல்லேலூயா. இப்படிதான் இன்னைக்கு உலக மக்கள் அப்பா அம்மாக்கு அநேக கிறிஸ்தவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை இது நடைபெறுகிறது. ஆனா தேவனுடைய கர்த்தர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை அதை வெறுக்கிற தகப்பனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தயவு செய்து கூடிய மட்டுக்கும் வீட்டுக்குள்ள உண்மையுள்ள பிள்ளைகளை நீங்க வளர ஆரம்பிங்க. கொஞ்சம் அன்பு இருந்தாலும் அந்த அன்புலையும் உண்மையுள்ள உண்மையான அன்பை செலுத்துங்க. ஹல்லேலூயா. இல்ல இயேசுப்பாவுக்கு நீங்க கொஞ்சம் இடம் தான் கொடுத்திருப்பீங்க, அந்த கொஞ்சம் இடத்துலயாவது உண்மையா இருந்து பழகுங்க. ஹல்லேலூயா. அவர்கிட்ட வேத வாசிப்புன்னு சொல்லியிருப்பீங்க, அந்த இடத்துல கொஞ்சமாவது என்ன செய்யுங்க, உண்மையுள்ள பிள்ளைகளா வேதத்தை படிக்க ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய ஜெபம் கொஞ்சமா தான் இருக்கும், அந்த கொஞ்சம் ஜெபத்திலேயுமாவது நீங்க என்ன செய்யுங்க, தினமும் உண்மையுள்ளவர்களாய் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஒரு நாள் ஜெபிச்சு மூணு நாள் என்ன செய்யறோம், ஆஃப் பண்ணிடுறோம். ஹல்லேலூயா. ஒரு செடி வச்சோம்னா அதுக்கு நம்ம தண்ணி ஊத்த ஊத்ததான் அந்த செடி என்ன செய்யும், துளிர் விட்டு வளர்ந்து பூக்க ஆரம்பிக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாள் உங்களுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு நாள் நீங்க அபிஷேகத்துல நிறைஞ்சிட்டு மூணு நாள் ஒரு வாரம் ஜெபிக்காம இருந்தீங்கன்னா அந்த அபிஷேகத்துல நிறைஞ்சதுக்கு என்ன பலன் இருக்குங்கிறத ஆராய்ந்து பாருங்க. ஹல்லேலூயா. அந்த அபிஷேகத்துல நீங்க நிறைஞ்சு ஜெபிச்சதுக்கு ஒரு ஒரு வாரம் நீங்க இடைவெளி விடும்போது அது வற்றி போகுமே, அந்த அபிஷேகம் உங்களுக்கு கிரியை செய்யாம போய்விடும். அதனால தயவு செய்து தொடர்ச்சியா தேவ சமூகத்துல உண்மையுள்ள பிள்ளைகளாய் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாறுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ஊழியம் கொடுத்திருப்பாங்க, சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ என்ன ஊழியம் கொடுத்தாலும் சரி, அதுல உண்மையுள்ளவர்களாய் இருங்க. காணிக்கை வாங்குகிறதுல உண்மையுள்ளவர்களாய் இருங்க.
அதே போல காணிக்கை கொடுக்கிறவர்களுக்கும் கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிற ஒரு எச்சரிப்பு என்ன அப்படின்னா, நீங்க கடமைக்காக காணிக்கை கொடுக்கவே கொடுக்காதீங்க. தயவு செய்து சொல்றேன், தேவனுடைய நாமத்தை கொண்டு உரைக்கிறேன், முழு இருதயத்தோடு உற்சாகத்தோடு உண்மையோடு தேவனாகிய கர்த்தருக்கு நீங்க அந்த காணிக்கை செலுத்தும் போது மட்டும்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படும். வந்துட்டாங்களே காணிக்கை கொடுக்கணுமே, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்குது. ஹல்லேலூயா. இது ஆனா நம்ம சொல்றோம், இதெல்லாம் நான் கரெக்டா செய்யறேன். ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஏசப்பா அழகா பேசினாங்க. எப்படி பேசினாங்கன்னா, ஒரு உவமை சொல்லி கொடுத்தாங்க. ஒரு மனிதன் என் அப்பா சிறு வயது முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய கற்பனை கட்டளையை நான் கீழ்ப்படுகிறேன். பாருங்க, சிறு வயது முதற்கொண்டு. ஆனா கர்த்தர் சொல்லுவாரு, உன்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துட்டு நீ என் பின்னாடி வான்னு சொல்லுவாரு. ஆனா அந்த இருதயம் அடைக்கப்பட்டிருக்கும். இதே போலதான் உள்ள இருதயத்தை அடைச்சு வச்சுட்டு நம்ம இதை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி கொடுக்கும் போது அது நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமே இருக்காது. இன்னைக்கு அநேக பேருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்யறோம்? புலம்புறோம், மார்பிளை அடைச்சு புலம்புறோம். நான் இவ்வளவு பணம் செலுத்தினேனே, இந்த ஊழிய ஊழியக்காரருக்கு இவ்வளவு கொடுத்தனே, ஆனாலும் என் வாழ்க்கையில நன்மை இல்லையே. கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க உண்மையுள்ளவர்களா இருந்தீங்களா? ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தரிடத்துல கேட்டீங்களா? ஹல்லேலூயா. இதை நான் கொடுக்கலாமா? அப்பா அம்மாக்கு இது உங்களுக்கு பிரியமா இருக்கிற. சிலர் பாத்தீங்கன்னா பெருமைக்காக கொடுப்பது உண்டு. அது நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒருபோதும் அங்கீகரிக்கப்படாது. ஹல்லேலூயா. சிலருக்கு கொடுக்கிறது பாத்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தருக்கு உங்க இருதயத்துக்கு மாத்திரமே தெரிகிறதா இருக்கும். வலது கை கொடுப்பது இடது கை அறியாதிருக்க கடவது என்று சொல்ல வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், என்ன காரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உண்மையை கையாள பழகுங்கள். ஹல்லேலூயா. நீங்க சின்ன சின்ன விஷயத்துல உண்மையா இருந்தாதான் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உங்களுக்குன்னு வாக்கு பண்ண அத்தனை காரியத்தை அவர் செய்து முடிக்க வல்லமையுள்ள தகப்பன். ஹல்லேலூயா. அவர் உங்களை அநேக ஜாதிகளுக்கு அதிகாரியாக மாற்றுகிற தகப்பன், அநேக மந்தைகளுக்கு மேய்ப்பனாய் மாற்றுகிற தகப்பனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தரிடத்துல நீங்க உண்மையுள்ள பிள்ளைகளா இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை தரங்கள் மாற்றப்படும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைகள்ல அப்பா இம்ப்ரூவ்மெண்ட், வளர்ச்சியை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். உங்களை கொண்டு அநேகரை போஷிக்க வைப்பார். உங்களை போஷிப்பது என்பதுனா தேவனுடைய சத்திய வார்த்தைகளை உங்களுக்கு உணவாக பகிர்ந்தளிப்பார். ஹல்லேலூயா. அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, நீங்க எந்த எல்லைக்குள்ள போகிறீங்களோ, எந்த வீட்டுக்குள்ள போகிறீங்களோ, உங்களை சுற்றிலும் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, யார் பக்கத்துல நீங்க போய் நிக்கிறீங்களோ, அங்க தேவனாகிய கர்த்தர் விடுதலையை கொடுக்கிறவராயும் அந்த எல்லை முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாற்றி விடுவார். ஏன்னா யோசேப்பு போகிற இடமெல்லாம் ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் வைத்திருந்தார். ஆனா அந்த யோசேப்புக்கு என்ன இருந்துச்சு? பாடுகள் தான். இல்லைன்னு சொல்ல, ஒரு மனிதன் தேவனாகிய கர்த்தருக்குள்ள வளர ஆரம்பிக்கிறது பாடுகளோடு தான் வளரணும்.
பாடு இல்லாம அவரை சுமக்கவே முடியாது. நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறேன் தேவனுடைய நாமத்தை கொண்டு. ஹல்லேலூயா. நீங்க நம்ம நினைக்கலாம் ஊழியம்னா ரொம்ப ஈஸியானது அப்படின்னு சொல்லிட்டு பாடுகளே இருக்காது. ஏன்னா ஒரு நாள் நான் அப்படிதான் நினைச்சது உண்டு. ஹல்லேலூயா. ஆனா வளர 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 கூட்டிட்டு வர வர வர்ற பாதைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உண்மையாவே அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம், அந்த உள்ள இருதயத்துக்குள்ள இருந்து அப்படியே ரத்த கண்ணீர் வந்தது மட்டும்தான் சமம். ஆனா அதுக்கு பிற்பாடு இருக்கிற பலன் பயங்கரமான சமாதானத்தை கொடுக்கும், பயங்கரமான ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஹல்லேலூயா. அதனால தேவனாகிய கர்த்தருக்கு பின்னாக நடக்கணும்னா கண்டிப்பா அவர் நம்முடைய சிலுவை தூக்கிட்டு தான் போகணும். சிலுவை தூக்கிட்டு அவருக்கு பின்னாக நடக்கணும் நடக்கணும். ஹல்லேலூயா. நம்ம உண்மையுள்ளவர்களா இருக்கும்போதுதான் இதை முழுமையாக செய்ய முடியும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தரிடத்துல தயவு செய்து உண்மையுள்ள பிள்ளைகளா இருங்க. இதே ஒரு எஜமானுக்கு உண்மையுள்ள ஊழியனாக வேலை செய்ய முடியறது இல்ல. பாருங்க, அந்த இடத்துல காவல் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல என்ன செய்வாங்க, அவங்க கண் துடைப்புக்காக முன்னாடி வேலை செய்யறவர்கள் உண்டு. அந்த காவல் இல்லாம அவங்க கொஞ்சம் நகர்ந்துட்டாங்க அப்படின்னா இவ அப்ப வேலை செய்யற ஊழியர்கள் இப்ப எப்படி இருக்கிறாங்க இன்னைக்கு உள்ள காலங்கள்ல. வேலை செய்யற அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம் டாடி, எஜமானுக்கு நீங்க உண்மையுள்ளவர்களா இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தருக்கு நீங்க உண்மையுள்ள பிள்ளைகளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற ஆட்டோமேட்டிக்கா நீங்க நடக்கிற எல்லா பாதையில உங்களுடைய வாழ்க்கையில உண்மை உண்டாயிரும். மனுஷன் பாக்குறானா இல்லையா, நான் வேலை கரெக்டா செய்யணும். அதே போல எஜமான்களா இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் உரைக்கிற ஒரு காரியம், உங்களுக்கு கீழே வேலை செய்யற ஊழியர்களுக்கு நீங்க அப்ப உண்மையுள்ள உண்மையுள்ள மனிதர்களா இருங்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஊதியத்துல உண்மையுள்ள பிள்ளைகளா இருங்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அந்த ஊதியத்துல நீங்க கையாடுனீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் உனக்கு விரோதமாக கையை நீட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உனக்கு ஐயோ என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். மகனே மகளே, எல்லா விதத்திலையும் நம்ம கவனமாக நம்ம கடந்து செல்ல வேண்டும். அதுக்கு ஒரே ஒரு காரியம், தேவனாகிய கர்த்தரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டுட்டு நீங்க எனக்கு சொல்லிக் கொடுங்கப்பான்னு சொல்லி சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கு நம்ம அந்த உலகத்தை படி பயப்படவே தேவையில்லை. ஏன்னா உள்ள இருக்கிறவர் யாரு? பராக்கிரமசாலியான கர்த்தர். நீங்க தப்பா போனீங்கன்னா இது தப்புன்னு சொல்லி கொடுப்பாரு. அப்பா நீ இந்த பாதையில போய், நீ இப்ப தப்பு, நீ இது தப்பு பண்ற, உன்னுடைய அப்பா வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தவறா இருக்கிறது, உன்னுடைய இருதயம் அழுக்கா இருக்கிற, இது தவறான பாதைக்கு உன்னை கொண்டு போய்விடும். அதாவது அன்னைக்கு தவற குறித்து பேசுற பேசுற தகப்பன் அல்ல, உங்களை இறுதி வரைக்கும் கொண்டு போகும்போது வரைக்கும் அவர் உங்களை பாதுகாக்கிற தகப்பனா இருக்கிறார். அந்த இறுதி வரைக்கும் போகும்போது நீங்க முக்கால் பாகம் போகும்போது கூட போகும்போது அந்த தவ அந்த அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும். அதுல கூட என் பிள்ளை விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்ன செய்யறாரு, முதல்ல நம்மளை பிரித்தெடுக்கிறார். முதல்ல நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, அந்த பாதையை சரியாய் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா நம்முடைய பார்வைக்கு இங்க இது சரிதான், சரியா தானே இருக்குது, தப்பா இல்லையேன்னு தோணும். ஆனா தேவனுடைய பார்வைக்கு தோணுகிறது என்ன அப்படின்னா, முக்கால் பாகம் நீ நடக்க ஆரம்பிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில அந்த சருங்குதல் உண்டாகும். அப்ப அதுக்கு முன்னாடி உனக்கு முன்னாடி அடித்தளம் சரியாய் செயல்பட்டுட்டே என்றால் அந்த முக்கால் பாகம் நடக்கும் போது இருக்கிற பாதையில அந்த வருகிற சரிவு உங்களுடைய வாழ்க்கையில வருவதில்லை. ஹல்லேலூயா.
அந்த அளவுக்கு தேவனாகிய கர்த்தர் கருத்தாய் கவனிக்கிற தகப்பனா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தீர்மானம் எடுத்துக்கோங்க. மறுபடியும் ஒரே ஒரு முறை, இதுவரைக்கும் நான் நீங்க உங்க சத்தியத்தை உங்ககிட்ட பொருத்தனை பண்ணியிருக்கேன், உங்களோட உடன்படிக்கை பண்ணியிருக்கேன், உங்களோட பேசுவேன்னு சொல்லியிருக்கேன், உங்க ஊழியத்தை செய்வேன்னு சொல்லியிருக்கேன், நான் இதுவரைக்கும் உண்மையா இல்லப்பா. சிலர்லாம் பாத்தீங்கன்னா கடன் வாங்குவாங்க, ஏமாற்றுகிற தன்மை தான் இருக்கும். அதெல்லாம் மிகப்பெரிய சாபமான ஒன்று. தயவு செய்து உங்க வாழ்க்கையில அப்படி செய்யாதீங்க. ஹல்லேலூயா. ஆனா தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை தரங்களை தேவனாகிய கர்த்தர் மாற்ற வல்லமையுள்ள தகப்பனா இருக்கிறார். அதே போல தேவனாகிய கர்த்தர் இன்னொரு காரியங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. இதை சற்று நல்லா கவனிங்க. கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம் பாருங்க. தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா தயவு செய்து பேசாதீங்க. ஹல்லேலூயா. எருசலேமுக்கு விரோதமாக பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா யாரு யுத்தம் பண்ணுவா? உலக மனிதர்களோ ஊழியர்களோ யுத்தம் பண்ணுவது அல்ல, உயிருள்ள ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பித்து விடுவார். அதாவது எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற எல்லா ஜனங்களுக்கும், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற எல்லா ஜனங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற வாதையை பாருங்க. அவர்கள் காலூன்றி நிற்கையிலும் அவர்களுடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலே கெட்டு போகும், அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போகும். எவ்வளோ ஒரு வேதனையான ஒரு காரியம் பாருங்க. எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண நினைச்சவங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற வாதை பாருங்க. அவங்க காலூன்றி நிற்கும் போதே அவங்க சதை என்ன செய்யுமாமா, அழுகி விழுந்து விடும். பி கேர்ஃபுல் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது பாருங்க, அந்த கண்கள் அந்த குழிகளுக்குள்ளேயே என்ன செய்யறது, பார்வையை இழந்து போயிரும். எவ்வளவு ஒரு கொடுமையான காரியம். அவங்க சிறுவர்களா இருக்கட்டும், பெரியவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, அவர்களுடைய கண் கருவிழி அந்த குழிகளுக்குள்ளேயே அந்த பார்வை இழந்து போய்விடும். அது மாத்திரமல்ல, அந்த நாவு அழுகி போய்விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மிகவும் வேதனைக்குள்ளான ஒரு காரியம். இன்னைக்கு அநேக கூட்டங்கள் ஊழியர்கள் வந்து சரியோ தவறோ அது தேவனாகிய கர்த்தர் அவங்களுக்கு நியாய விசாரிப்பை கொடுத்து விடுவார். ஹல்லேலூயா. அதனால உலக மக்களாகிய நீங்க யாருமே தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க. அதை நிறைய துஷ்டு பண்ணி பேசுகிறவர்கள் உண்டு. ஹல்லேலூயா. தயவு செய்து பேசாதீங்க. பேசுனீங்கன்னா கர்த்தர் சொல்லுகிற வாதம் என்ன அப்படின்னா, நீங்க நிற்கும் போதே, அப்படி பேசுகிற யாரா இருந்தாலும் கர்த்தர் உரைக்கிற காரியம், நீங்க நிற்கும் போதே உங்க சதை அழுகி விழும்.
உங்க கண்கள் குழிக்குள்ளே என்ன செய்யும்? அப்ப கண்ணு தெரியாம போய்விடும். மூன்றாவது பாத்தீங்கன்னா நாவு அழுகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது நடக்க ஆரம்பிச்ச பிறகு அநேகர் என்ன செய்வாங்க? தேவ சமூகத்துல ஓடி வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர்களுடைய மிருக ஜீவன்களுக்கும் இதே தண்டனை தான் என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். அவங்க இஷ்டப்பட்டு வளர்க்கிற மிருக ஜீவன்களுக்கும் இதே காரியத்தை தான் நான் செய்வேன் என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். நீங்க நினைக்கலாம் இன்னும் நடக்கல அப்படின்ட்டு, கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல கர்த்தர் அதை செய்ய போகிறாங்க. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட நாட்கள் நெருங்கிற்று. தயவு செய்து உங்களுடைய வார்த்தைகளை காவல் வையுங்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பிப்பார். கர்த்தர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சார் அப்படின்னா நம்மளால நிக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, முழுமையான வறட்சி உண்டாயிரும். ஒரு அப்ப இந்த பக்கம் திரும்பினா பாதை இருக்குமா, இந்த பக்கம் திரும்பினா பாதை, எந்த பக்கமும் பாதை இருக்காது. நம்மளை அணைக்கிறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க, நம்மளை நேசிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க, நம்மளை கரை பிடிச்சு இப்படி கூட்டிட்டு போறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இந்த வாதைகளினால் அப்ப நாம நிரப்பப்படாம இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாயின் வார்த்தைகளுக்கு நீங்கள் காவல் வைப்பீர்களாக என்று கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உரைக்கிறார். ஹல்லேலூயா. இது தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யுத்தம் பேசுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் யுத்தம் பண்ணுகிற வாதைகள். இதே இதுல ஊழியர்களை குறித்து கர்த்தர் பேசுகிறார் பாருங்க. நீங்க எருசலேமா இருந்து தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத பிள்ளைகளாய் நீங்க நடந்தீர்களே என்றால் அது எப்படிப்பட்டது அப்படின்னா முகத்துக்காக ஊழியம். ஹல்லேலூயா. பணத்துக்காக ஊழியம். ஹல்லேலூயா. ஏழைக்கு ஒரு ஊழியம், பணக்காரனுக்கு ஒரு ஊழியம். நீ செய்தாயானால் மகனே மகளே, கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அது மிகவும் கேடுள்ளதாயிருக்கிறது. எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண சகல ஜாதிகளையும் கூட்டுவேன். நகரம் பிடிக்கப்படும், வீடுகள் கொள்ளையாகும், ஸ்திரீகள் அவமானப்படுவார்கள், நகரத்தாரில் பாதி மனு மனுஷர் சிறைப்பட்டு போவார்கள். பாருங்க, தேவ பிள்ளைகள் ஊழியர்கள் என்று நம்ம சொல்லிக் கொள்றோம் இல்லையா, அவர்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக எழும்பினார்களே என்றால் தேவனாகிய கர்த்தர் விரும்பிய காரிய விரும்பிய ஊழியத்தை செய்யாதபடி மனம் விரும்புகிற மாம்சம் விரும்புகிற ஊழியத்தை நோக்கி ஓடுகிறவர்களாய் இருந்தார்களே என்றால் கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிற எச்சரிப்பு என்ன அப்படின்னா மிகவும் கடுமையானது. அது எப்படிப்பட்டதாமா? அந்த அப்ப அந்த எருசலேம் அழிக்கிறதுக்கு அநேக ஜாதிகளை கூட்டுவாராமா, அநேக ஜனங்களை எழுப்புவார். அவர் வந்து யுத்தம் பண்ணணும்னு அவசியம் இல்ல, கூட இருக்கிற மக்கள் வந்து நம்ம போராட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நகரம் முழுமையாக ஆக்குபை பண்ணப்பட்டு விடும் அவர்களுடைய ஆளுகைக்குள்ளாக. ஹல்லேலூயா. ஸ்திரீகள் அவமானப்படுவார்கள்.
ஹல்லேலூயா. வீடுகள் சூறையாடப்படும், கொள்ளையிடுவார்கள் அந்தந்த வீடுகளை. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அங்க அநேக ஜனங்கள் சிறையிருப்புகளை என்ன செஞ்சிருவாங்க? சிறைப்பிடிக்கப்பட்டு விடுவார்கள். ஊழியர்களும் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுற பயம் நிச்சயமா நம்மளுக்கு வேணும். இன்னைக்கு வேணா நல்லா இருக்கும், இன்னைக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் சரியாதான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சுயம் சொல்லும். நான் சரியாதான் ஊழியம் செய்யறேன்னு சொல்லி உங்க சுபாவம் சொல்லும், உங்களுடைய எண்ணங்கள் பேசும். ஆனா உங்களுடைய கிரியைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நீங்க முழு இருதயத்தோடு ஊழியம் பண்ணுகிறீர்களா? இல்ல உலகத்துக்காக ஊழியம் பண்ணுகிறவர்களா இருக்கிறீர்களா? பணத்துக்காக ஊழியம் பண்ணுகிறவர்களா இருந்தீர்களே என்றால் யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிற காரியம், மனைவிகள் பிள்ளைகள் சிறைப்பிடிக்கப்பட்டு போய்விடுவார்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடுகள் சூறையாக்கப்பட்டு விடும், கொள்ளையிடப்பட்டு விடும். அநேக ஜனங்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்ப ஆரம்பிப்பார்கள். ஹல்லேலூயா. இது நிச்சயமா நடக்கும். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் அனுபவ பாதையில கொண்டு வந்திருக்கிறார். நிச்சயமாகவே சொல்ல முடியும் என்னால. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நம்ம தள்ளப்படாம இருக்கணும்னா இன்னைக்கே உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்கிற தகப்பனா இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசினா மரணம். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நம்ம தள்ளப்படாம இருக்கணும்னா நம்மளுக்கு கொடுத்த கொஞ்சம் அலை கொஞ்சத்திலையும் நம்ம உண்மையுள்ள பிள்ளைகளா இருக்கும்போது கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்கிற தகப்பனா இருக்கிறாங்க. கர்த்தர் உங்களை அதிகாரியாக மாற்றுகிற தகப்பனா இருக்கிறாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில மேய்ப்பராக மேய்ப்பன் மேய்ப்பராக மாற்றுகிற தகப்பனா இருக்கிறாங்க. தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்தத்தை போல நம்ம சரீரமும் பரிசுத்தமாய் மாற்றப்பட வேண்டும். கர்த்தர் சொல்லி கொடுக்கிறாங்க பாருங்க, நம்ம பரிசுத்தமாய் வாழ ஆரம்பிக்கும் போது யோசேப்பு அழகா அப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவங்கள் அங்க நடைபெற்றாலும் அந்த காரியத்துக்கு அந்த இச்சைக்கு இடம் கொடுக்காதபடி, ஹல்லேலூயா, அதுல அவமானம் தான். ஆனாலும் கர்த்தர் அப்ப அந்த இடத்துல பாருங்க, அந்த மனிதர் அந்த காரியங்களுக்கு இடம் கொடுக்காதபடி தேவனாகிய கர்த்தர் அந்த மனிதரை பிரித்து வைத்திருப்பார். ஏன்னா தேவ பயம், தேவனாகிய கர்த்தருக்கு உண்மையுள்ள மனிதனா இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் மிகவும் அவசியமான ஒன்று. ஹல்லேலூயா. அதனால உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் குறைவா இருக்கோங்கிறது நம்மளுக்கு தெரியுதோ அது எல்லாத்தையும் ஒப்பு கொடுங்க. அப்பா, என் சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறேன், என்னை முற்றிலும் சரண்டர் பண்ணுகிறேன் ஏசப்பா, நீங்க மாத்திரம் என் வாழ்க்கையில வாங்க ஏசப்பா, நீங்க என்ன நடத்துங்க, நீங்க என்ன கையாளுங்க, நீங்க என்ன கரம் பிடித்துக் கொள்ளுங்க. கேட்க ஆரம்பிக்கும் போது நிச்சயமா தேவனாகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை உயர்த்தி வைக்கிற தகப்பனா இருக்கிறாங்க. தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். அப்பா அம்மா கிறிஸ்தவ மரியாள், தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி, உன்னை முழுமையாக சுத்திகரித்துக் கொள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிறோம்னா நம்முடைய சரீரங்கள் சுத்திகரிப்பு அவசியமான ஒன்று. நம்முடைய இருதயம் தேவனாகிய கர்த்தருக்கு உத்தமமாய் இருக்க வேண்டும். தொடர்ச்சியா அப்ப ஒவ்வொரு காரியத்தையும் அப்படியே ஒரே இதுலதான் மிங்கிள் பண்ணி ஒவ்வொரு ஓமையாக கற்றுக் கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
நிச்சயமா அது நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமுள்ளதா இருக்குன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். நிறைய பேருக்கு இது கசப்பா இருக்கும்னு எனக்கு தெரியும். நிச்சயமா தேவனுடைய நாமத்தை கொண்டு உரைக்கிறேன். தேவனாகிய கர்த்தருடைய சத்திய வார்த்தைகள் நம்ம எல்லாருக்கும் கசப்பா இருந்தாலும் மாராவின் கசப்ப மதுரமாக மாற்றின தேவன் தேவனாகிய கர்த்தர். அதே போல இந்த சத்தியம் உங்களுக்கு கசப்பா இருக்கலாம், ஆனா நிச்சயமா தேவனாகிய கர்த்தருடைய சாயலாய் நீங்க மாற்றப்படும் போது உங்களுடைய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையில மிகவும் சந்தோஷம் நிறைந்தது, சமாதானம் நிறைந்ததாக நீங்கள் அப்பா எழுப்பப்பட்டவர்களாக மாற்றப்பட்டு விடுவீர்கள். ஹல்லேலூயா. அவருக்குள்ள தேவனாகிய கர்த்தருக்குள்ள இருக்கும்போது இருக்கிற சந்தோஷம் வித்தியாசமா இருக்கும். நீங்க அதை பழகி பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில விடவே மாட்டீங்க திரும்ப தேவனாகிய கர்த்தரை. ஹல்லேலூயா. அதனால நீங்க தயவு செய்து தேவனாகிய கர்த்தரிடத்துல உண்மையுள்ள பிள்ளைகளாய் வளர ஆரம்பிப்பீர்களாக. அப்ப உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உங்களுடைய கடமை மாத்திரம் செய்யக்கூடிய பிள்ளையாக வைத்திருந்தீங்க, அதற்காக நன்றி. அடியேன் இதுல ஒன்று இல்லப்பா, முற்றிலும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். எல்லா கனமும் ஜீவனுள்ள தகப்பன் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். இதை கேட்ட மாத்திரத்துல விட்டு விடாதீங்க, கண்டிப்பா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இயேசுவின் ஊழியங்களுக்காக எங்களுடைய குடும்பங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ஜெபம் அவசியமான ஒன்று. கண்டிப்பா அதை செய்ய பழகுங்க. Thank you. God bless you.